ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? 10th standard ஸ்டூடெண்ட்ஸ்க்கான இது செகண்ட் ரிவிஷனோட இப்போ நடந்த 2025 நடந்த ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் இங்கிலீஷ். இது வந்து நம்மளுக்கு மேக்ஸிமம் இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பப்ளிக் எக்ஸாமுக்கு வரும். ஸோ கடைசி வரைக்கும் பார்த்து இதை வந்து நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கனாக்க நெக்ஸ்ட் நம்மளுக்கு உங்களுக்கு வீடியோ போடும்போது உங்களுக்கு வந்து மெசேஜ் வரும். ஸோ வந்து நெக்ஸ்ட் வீடியோ பார்க்க உங்களுக்கு வசதியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டோட்டல் பார்த்தோம்னா 100 மார்க். இதில் 1 வேர்ட்ஸு வந்து 14 1 வேர்ட்ஸு. சரிங்களா? எக்ஸாம் எப்படி எழுதிருக்கீங்க நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். சரிங்களா? நான் வந்து சினானிம்ஸு, ஸ்ட்ரம்மிங், ரிப்ளேஸ்மெண்ட், மவுண்டட் இந்த மூணு வினாக்களுக்கு சினானிம்ஸ். அதுக்கடுத்து பார்த்தோம்னா antonyms, acute, indigent, reproached. Choose the plural form of millennium. Eighth பார்த்தோமாக prefix கேட்டிருக்காங்க, கரெக்டானது. Choose the correct expansion of abbreviation. விஆருக்கு என்ன அப்ரிவேஷன் கேட்டிருக்காங்க. ஒம்பது பார்த்தோம், choose the correct expansion of the abbreviation VR right. 10th வந்து the police personnel instructed the mobile to dash from the place during the strike. Should option to pair it with the given word to the form of compound word. இது வந்து 12 வந்து filling the blanks. 13 complete the following sentence appropriate tense formula. நம்ம வந்து ரீட் பண்ணிக்கிறணும். ரீட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதெல்லாம் படித்து புக் பேக் உள்ள கொஸ்டின் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் 14 வந்து சூஸ் the appropriate linker. அதுக்கடுத்து பார்த்தோமாங்க 2 மார்க் கொஸ்டின்ஸ். சரிங்களா? எனி 3 கொஸ்டின் இது நம்ம எழுதுனா போதுமானது. 15, 16, 17. அதுக்கடுத்து பார்த்தோமாக்க 2 மார்க்கு போயட்ரி, இது போயட்ரி செக்ஷன். சரிங்களா? நம்ம ரீட் பண்ணிவிட்டு எனி 3 கொஸ்டின் எழுதுனா போதுமானது. அதுக்கடுத்து மொத்தமாக 2 மார்க்கு 23, 24, 25, 26, 27. சரிங்களா? இதெல்லாம் வந்து கிராமரு. நீங்கள் கிராமர் எவ்வளோக்கு எவ்வளோ போட்டு பார்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுக்கு வரும். இது 2 மார்க் கேள்வி. நம்மளுக்கு அட்ரஸ் கொடுக்குறது, கைட் பண்ணுறது இங்கே இருக்கும். நம்ம எங்கே போகணுன்னா நியர்பை ஸ்கூல் அங்கே போகணும். சரிங்களா? அதுக்கு நம்ம எப்படி அட்ரஸ் எழுதுவோம் அதை எழுதணும். அதுக்கடுத்து பார்த்தோம்னா 5 மார்க்கு 2 பேராகிராஃப், 2 பேராகிராஃப் எழுதுனா போதுமானது. இது அதேமாதிரி தான் any 2 of the following answer சொல்லியிருக்காங்க. இதில் வந்து எழுதுனா போதுமானது. 4ல் 2 எழுதுனா போதும். அதுக்கடுத்து பார்த்தோமாங்க ஃப்ரெண்ட்ஸ் 5 மார்க் கேள்வி. Rearrange the following sentence in the coherent order. Rearrange பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த இது ஈஸியானது தான். இது ரீட் பண்ணிவிட்டு ஆன்சர் the question. இதுவும் ஈஸியான, நம்ம என்ன சொல்கிறது, லைட்டாக நாலேஜ் இருந்தால் போதும், அதை வச்சு நம்ம ஈஸியாக எழுதி மார்க் வாங்கலாம். அதுக்கடுத்து பார்த்தா 5 மார்க் கேள்வி. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆன்சரு. ஸோ இதை வந்து நீங்கள் ரீட் பண்ணிவிட்டு நீங்கள் இதுக்கெல்லாம் ஆன்சர் நீங்கள் வந்து புக்கில் நோட்ஸில் பார்த்து தெரிஞ்சு எழுதிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தோமாங்க 5 மார்க் கேள்வி, போயம் 45, we can pull and haul dash which we live. இது எழுதிருக்கணும் மெமரி. அதுக்கடுத்து ரைட்டை பேராகிராஃப் 150 வேர்ட்ஸில் எழுத சொல்கிறாங்க. இது 8 மார்க் கொஸ்டின். இது இல்லைண்டா இது ரெண்டில் ஏதாவது ஒன்று எழுதுனா போதுமானது. ஏ இல்லைண்டா பி. 47 அதே மாதிரி தான் பேராகிராஃப் எழுத சொல்லியிருக்காங்க. பேராகிராஃபை பார்த்துட்டு கொஸ்டின் எழுதணும், சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? அதுக்கடுத்து read the following poem and answer the questions given below. B இதை ரீட் பண்ணிட்டு அதுக்கு கொஸ்டினுக்கு ஆன்சர், இந்த இது கொஸ்டினுக்கு ஆன்சர் எழுதணும், சரிங்களா? இது ஒரு ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஒரு மார்க்கு, 5 மார்க் கேள்வி, சரிங்க ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து நம்ம இங்கிலீஷ் பார்த்தோம். சாரி, இது 8 மார்க் கேள்வி, ஒன்று ஒன்றுக்கு 2 மார்க் இதில். சரிங்களா? இப்போ நம்ம இங்கிலீஷ் பார்த்தோம். நெக்ஸ்ட் வந்து maths, science and social science போடுவோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களிடம் வந்து விடைபெறுவது TN Study Guide. Thank you friends.